இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan general. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தை மாதம் வரப்போகுது. தை மாத ராசி பலனை பார்த்துடலாம். சூரிய பகவான் பார்த்திங்கன்னா தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு சஞ்சாரம் செய்யக்கூடியது தான் தை மாதம். ஜனவரி 15ஆம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு மாற போகிறாரு. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சூரிய பகவான் தன்னுடைய மகனான சனியின் வீடான மகர ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. மகர சங்கராந்தியான தை மாதத்தில் 12 ராசிகளின் வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்துது. கிரகங்களின் ராஜாவும் ஆத்மகாரகனுமான சூரிய பகவான் ஜனவரி 15ஆம் தேதி மத்தியான டயத்தில் 2:32 மணிக்கு மகரத்தில் பயிற்சியாக இருக்கிறாரு. அதனால ஒவ்வொரு ராசிக்காக என்ன நடக்குன்றத பார்த்துட்டே வந்துடுவோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா தை மாதம் பார்த்தீங்கன்னா 10வது மாதம், அதாவது 10வது மாதம்தான் தை மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. மகர ராசிக்குள்ளே சூரியன் நுழைகிறாரு, மகர மாதம்னு அழைக்கப்படுது. இந்த தை மாதத்தில் சனியின் வீடான மகர ராசியில் செவ்வாய் புதன் கூட்டணி சேருது. அதை வச்சு நம்ம கணிக்க போகிறோம். அதை வச்சு நம்ம கணிச்சிட்டே வருவோம்.
சூரிய பகவான் பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஜனவரி 15ஆம் தேதி திங்கட்கிழமையில் அதிகாலையில் 2:54 மணிக்கு மகர ராசியில் பயிற்சி அடைய போகிறாரு.
தை மாதத்தில் தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் ரெண்டாம் வீட்டில் சூரிய பகவானின் பயிற்சி நடக்க இருக்கு. இந்த சூழலில் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெற போகிறீங்க. உங்கள் பெற்றோரிடமிருந்து முழு ஆதரவை கண்டிப்பாக பெறுவீங்க. பணம் சம்பாதிப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். உத்தியோகத்தில் கடின உழைப்பின் மூலம் முன்னேற்றம் தரக்கூடிய பலனை பெறுவீங்க. வெளிநாடு தொடர்பான வேலையெல்லாம் கிடைக்கும். ஆசையெல்லாம் நிறைவேறும். வணிகத்தில் நீங்கள் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறலாம். வருமானமும் அதிகரிக்கும். உறவுகளில் இனிமை இருக்கும். உங்கள் மனைவியுடனான உறவுகள் கண்டிப்பாக வலுவடையும். மேலும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு வருமானம் ஜாஸ்தி வரப்போகுது. அதிகாரம் தூள் பறக்க போகுது. வெளிநாடு தொடர்பான தொழில் கிடைக்கும்னு சொன்னேன். அது லாபத்தை கூட கொடுக்கும். கோபமான பேச்சுக்களை குறைச்சிக்கிறணும். சண்டை சச்சரவுகள் வருது, விட்டு கொடுத்து போங்க.
அப்போ தான் நல்லது. மாதம் முழுவதும் புத்தி கூர்மை அதிகரிக்கும். பேச்சிலேயே காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. வருமானம் கூடும். ஆடம்பர செலவுகள் எல்லாம் அதிகரிக்கும். பெண்களால் நன்மை உண்டாகும். சனி உங்கள் ஜென்ம ராசியில் இருக்கிறாரு. செல்வ சேர்க்கை கண்டிப்பாக அதிகரிக்க போகுது.
தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதத்தில் சூரிய பகவான் ரெண்டாவது வீட்டில் சஞ்சரிக்கிறாரு. இந்த சூழல் பார்த்திங்கன்னா உங்கள் ராசியின் அதிர்ஷ்டத்தை முழுமையாக ஆதரிக்கும். உங்கள் பெற்றோரின் முழு ஆதரவையும் பெறுவீங்க. பணம் சம்பாதிக்க பல நல்ல வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். வேலையில் கடினமாக உழைச்சா நல்ல பலன் கிடைக்கும். வெளிநாட்டவருக்கும் வேலை செய்யலாம். உங்கள் ஆசை நிறைவேறும். உங்கள் வணிக அதிர்ஷ்டத்திற்கு நீங்கள் முழு ஆதரவையும் பெறலாம். உங்கள் வருமானமும் அதிகரிக்கும். உறவுகள் இனிமையாக இருக்கும். உங்கள் மனைவியுடனான உறவு பலப்படும்.
தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் தை மாதம் எப்போதுமே சாதகமான மாதமாகத்தான் இருக்குது. ஒன்றுக்கு மேற்பட்ட ஆதாரங்களிலிருந்து பணவரவு ஏற்படும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும் வாய்ப்பெல்லாம் இருக்குது.
தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா தனுசு ராசி அன்பர்களுக்கு ரெண்டாம் வீட்டில் சூரிய பகவானின் பயிற்சி நடக்க போகுது. இந்த சூழல்ல உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவையும் பெறுவீங்க. உங்கள் பெற்றோரிடமிருந்து முழு ஆதரவையும் பெறுவீங்க. பணம் சம்பாதிப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் அதிகம் ஏற்படும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். உத்தியோகத்தில் கடின உழைப்பின் மூலம் முன்னேற்றம் தரக்கூடிய பலனை பெறுவீங்க. வெளிநாடு தொடர்பான வேலை கிடைக்கும். உங்கள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். வணிகத்தில் நீங்கள் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவீங்க. வருமானமும் அதிகரிக்கும். உறவுகளின் இனிமை இருக்கும். உங்கள் மனைவியுடனான உறவுகள் வலுவடையும்.
தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா இந்த தை மாத கிரகநிலையை ஆராய்ஞ்சு பார்க்கையில் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் ராசியையே பார்க்குறாரு. நவகிரகங்களின் சுபகிரகமான குருவின் பார்வை பலத்தால் நல்ல காரியங்கள் பலவும் இல்லத்தில் நடக்கும். அன்பு நண்பர்களின் ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். பொன் பொருட்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். எடுத்த முயற்சிகளில் வெற்றியும் இனிய சுப காரியங்களும் படிப்படியாக நடக்கும். நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் மூலம் நல்ல தகவல்கள் கிடைக்கும். மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கும் 4ஆம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. அவர் பார்வையினால் தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்ற முடியும். அவர் உங்கள் ராசியை பார்ப்பதுனால ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்துறதும் திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி நடப்பதும் நடக்கும். தொழில் வளர்ச்சி, உத்தியோக முன்னேற்றம் ஏற்படும். குருவின் பார்வை 9ஆம் இடத்துல விழுகிறனால உங்களுக்கு யோகம்தான். பெற்றோர் வழியில் இருந்த பிரச்சனையெல்லாம் போகும். தொழில லாபம் திருப்திகரமாக இருக்கும். பிள்ளைகளின் மூலம் பெருமைக்குரிய தகவல்கள் வந்து சேரப்போகுது. ஜனவரி 19ஆம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிரன் போகிறாரு. உங்கள் ராசிக்கு 6, 11 இந்த இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கும் பொழுது கவனமாக இருக்கணும். குறிப்பாக உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்கள் ஏற்படும். வீண் பழிக்கு ஆளாக நேரிடலாம். முன்னேற்ற பாதையில் ஒரு சில குறுக்கீடுகள் வந்து போகும்.
முகஸ்துதி பாடி பழகியவங்க நம்பி எதையும் செய்ய வேண்டாம். வெளிநாட்டு முயற்சியில் தாமதம் ஏற்படும். ஜனவரி 27ஆம் தேதி மகர ராசிக்கு புதன் போகிறாரு. உங்கள் ராசிக்கு 7, 10 இந்த இடங்களுக்கு அதிபதி தான் புதன். தொழில் ஸ்தானாதிபதி புதன் தனஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் நல்ல நேரம்தான். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். பதவி உயர்வு கிடைக்கும். வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் அமைப்பு ஒரு சிலருக்கு உண்டாகும். கௌரவ அந்தஸ்து உயரும். கொடுக்கல் வாங்கல்ல சரளநிலை உருவாகும். குடும்பத்தில் இருப்பவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. பிப்ரவரி 4ஆம் தேதி மகர ராசிக்கு செவ்வாய் போகிறாரு. மகரம் செவ்வாய்க்கு உச்ச வீடு. உங்கள் ராசிக்கு 5, 12 இந்த இடங்களுக்கு அதிபதி தான் செவ்வாய். அவர் உச்சம் பெறும் பொழுது பிள்ளைகள் வழியில் சுபகாரிய பேச்சுக்கள் முடிவாகும். படித்து முடித்த பிள்ளைகளுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு அல்லது வெளிநாடு போகிற வாய்ப்பெல்லாம் உருவாகும். பூர்வீக சொத்துக்களை விட்டு புதிய சொத்துக்கள் வாங்கலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. பொது வாழ்வில் இருந்தீங்கன்னா சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும் காலம். வியாபாரம் தொழில் செஞ்சீங்கன்னா நிதி நிறுவனங்களில் ஆதரவு கிடைக்கும். உத்தியோகம் பார்த்தீங்கன்னா பணி நிரந்தரம் பற்றிய தகவல் வரலாம். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கை கொடுக்கும். மாணவ மாணவிகளுக்கு கல்வி முன்னேற்றம் உண்டு. பெண்களுக்கு மகிழ்ச்சியும் மனநிறைவும் ஏற்படும் மாதம். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். பிள்ளைகளின் திருமண பேச்சு முடிவாகும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் ஜனவரி 17, 18, 28, 29, பிப்ரவரி 1, 2, 9 மற்றும் 10. மகிழ்ச்சி தரும் வண்ணம் நீலம்.
தனுசு ராசி என்பவர்களுக்கு தை மாதத்தை எடுத்துக்கிட்டோம்னா இந்த தை மாதத்தில் சூரிய பகவான் மகர ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய இந்த தை மாதம் உங்கள் ராசியிலேயே புதன் செவ்வாய் சேர்க்கை நடப்பதனால உங்களுக்கு பலவித ஏற்றங்கள் ஏற்படக்கூடிய தை மாதமாக இருக்குது. எதிர்பாராத பலனை தரும். உங்களின் திட்டம், செயல்பாடுகள் மற்றும் வணிக யுக்திகளில் ரகசியத்தன்மை பேணி காப்பது அவசியம். எந்த ஒரு இடத்திலும் உங்கள் பேச்சில் விரும்பத்தகாத வார்த்தைகளை தவிர்த்து இனிமையை கடைப்பிடிக்கணும். உடல்நலம் சற்று கவலை தரக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக வலதுகண் பிரச்சனையை தரும். உடல்நல அக்கறை தேவை. வீடு மனை சொத்து தொடர்பான விவகாரங்களில் இருக்கும் பிரச்சனைகள் விரைவில் தீரும். அதோடு குடும்பத்தில் இருக்கக்கூடிய முரண்பாடுகளை தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் விவேகத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கையில் பல விதத்தில் வெற்றிகரமான பலன்கள்
கண்டிப்பாக கிடைக்கும். இதுவரை அந்த பதிவில் 2024ஆம் வருடத்திற்கான தனுசு ராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan general சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.